அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கோடைக்காலம் முடிவதற்கு முன்னதாகவே தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்து விட்டதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மேல் வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு மேலும் வலுப்பெற்று வடகிழக்கு திசையில் நகரக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஒரு சில மாவட்டங்கள் பலத்த காற்றுடன் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வரன் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் எனவும், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி அதனை சுற்றுவட்டார பகுதியில் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. கர்நாடகா கடலோர பகுதி, லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதி மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதி, மத்திய வங்கக்கடல் பகுதி, அந்தமான் கடல் பகுதி அதனை சுற்றுவட்டார பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.